அப்படி இருமுடி சுமந்தபடி அந்த அடர்ந்த வனத்துக்குள்ள புலிவேட்டைக்கு வர்ற மணிகண்டனுக்கு சிவபெருமானுடைய கட்டளைக்கு இணங்கி பஞ்சபூதங்களும் துணையா பின்தொடர்ந்து வருது. அதோட நாரதரும் மணிகண்டனை வழிமறைச்சு மகிஷியை பத்தியும் மகிஷிக்கு பிரம்மன் கொடுத்த வரத்தை பத்தியும் அந்த வரத்தினால 33 கோடி தேவர்களும் அடையிற துன்பத்தை பத்தியும் எடுத்து சொல்றாரு. எடுத்து சொல்லிட்டு அவளை அழிக்கும் பொருட்டு இந்த பூமியில ஹரிக்கும் ஹரனுக்கும் மகனா நீ பிறந்தேன்னு மணிகண்டனோட பிறப்பு ரகசியத்தையும் அவனோட பிறவி கடமையை புரிய வச்சதும் சிவனும் திருமாலும் மணிகண்டனுக்கு முன்னாடி தோன்றி காட்சி கொடுக்கறாங்க. மகிஷியை அழிக்கும் வல்லமையும் போர் திறமைகளையும் ஏற்கனவே கத்துக்கிட்ட மணிகண்டனுக்கு வெற்றி அடைய ஆசி கொடுத்ததோட சூரபத்மனை வதம் பண்ண போற முருகனுக்கு உறுதுணையா நவகுமாரர்களை சேனையாக்கி சேனைக்கு தலைவனாக்கி அனுப்பி வச்ச மாதிரியே 12 வயசு பாலகனான மணிகண்டன் மகிஷியை வதம் பண்ண போற போர்ல மணிகண்டனுக்கு உதவியாவும் சேனையாவும் பஞ்சபூதங்களை அனுப்புனதோட அந்த சேனைக்கு தலைவனா கருப்ப சாமியை வரவழைச்சு மணிகண்டனுக்கு காவலா இருக்கும்படி கட்டளையிட்டு அனுப்பி வைக்கிறாரு. அந்த நேரத்துல மகிஷி இந்திரலோகத்துல இந்திரனோட அரியணையை பறிச்சு அமர்ந்து இந்திரனையும் இந்திரனுடைய சேனைகளையும் கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கா. மணிகண்டன் தன்னோட வல்லமையினால மண்ணுலகத்தை விட்டு இந்திரலோகம் போய் மகிஷி கூட சரிக்கு சரி போர் செய்ய ஆரம்பிக்கிறாரு. மணிகண்டனோட சேனை மகிஷியோட சேனைகளை துவம்சம் பண்ற அதே நேரத்துல மணிகண்டன் தன்னோட முழு பலத்தை பயன்படுத்தி மகிஷியை தூக்கி இந்திரலோகத்துல இருந்து பூலோகத்தை நோக்கி வீசுறாரு. அப்படி இந்திரலோகத்துல இருந்து வீசப்பட்ட மகிஷி பூலோகத்துல அழுதையாற்று கரையில வந்து விழுகிறா.